Chavakachcheri ஆதார வைத்தியசாலை தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் angajan ramanathan வழங்கிய வாக்குறுதிக்கமைய வைத்தியசாலை நிர்வாகத்திடம் தற்காலிக மின்பிறப்பாக்கி கையளிக்கப்பட்டது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் விபத்து மற்றும் சத்திர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளுக்கான மின்சார மாற்றீடுகள் இல்லாத நிலை தொடர்பில் கடந்த சில நாட்களாக பேசப்பட்டு வந்தது. குறிப்பாக வைத்தியசாலையில் முன்னர் கடமையாற்றிய பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனா இது தொடர்பில் கருத்துக்களை வெளியிட்டார். அதன் அடிப்படையில் மேலதிக மின்பிறப்பாக்கியின் அவசியத்தை கருத்தில் கொண்டு வைத்தியசாலைக்கு தற்காலிக அடிப்படையில் அதனை பெற்றுக் கொடுப்பதாக அண்மையில் angajan ramanathan வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த வாக்குறுதிக்கமைய 150 கிலோவாட் ஆம்பியஸ் வலுவுடைய மின்பிறப்பாக்கியொன்று தற்காலிக அடிப்படையில் நேற்றைய தினம் வைத்தியசாலையின் தற்போதைய பதில் வைத்திய அத்தியட்சர் கோபாலமூர்த்தி ரஜீவிடம் கையளிக்கப்பட்டது. இதன்போது நிரந்தர மின்பிறப்பாக்கியை பெற்று வைத்தியசாலையில் பொருத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அதற்கான அறையொன்றை அமைக்கும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்படுவதாக வைத்தியசாலை அத்தியட்சர் கோபாலமூர்த்தி ரஜீப் தெரியப்படுத்தினார். மின்பிறப்பாக்கி கையளிப்பு நிகழ்வில் அங்கஜன் ராமநாதனின் Chavakachcheri பிரதேச இணைப்பாளர் ருபாகரன், Chavakachcheri நகரசபை எல்லைக்குட்பட்ட வட்டார பிரதிநிதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Chavakachcheri மக்களின் தேவை உணர்ந்து தனது வேண்டுகோளை ஏற்று மின்பிறப்பாக்கிக்கான அனுசரணை வழங்கியவர்களுக்கு angajan ramanathan நன்றி தெரிவித்துள்ளார்.
ஓகே, வணக்கம். Chavakachcheri வைத்தியசாலைக்குரிய புதிதாக அமைக்கப்பட்ட அவசர மற்றும் விபத்து சிகிச்சை பிரிவுக்காக அதற்குரிய மின்பிறப்பாக்கி இன்னும் கிடைக்கப்பெறாத நிலையிலே தற்காலிக ஏற்பாடாக நாங்கள் இன்னொரு மின்பிறப்பாக்கியை நாங்கள் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் angajan ramanathan அவர்களுடைய ஏற்பாட்டிலே எங்களுக்கு இன்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைய இணைக்கப்பட்டு இன்றைய நாங்கள் அதுக்குரிய பாவனைக்குரிய நிலைக்கு கொண்டு வர இருக்கின்றோம். இப்போ இதன் மூலம் நாங்கள் அதற்குரிய எமர்ஜென்சி யூனிட்டுக்குரிய பவர் பேக்கப், அதாவது மின் தடங்களின் போது நாங்கள் மின்சார வழங்கலை தடையின்றி வழங்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் மேல்மாடி கட்டடத்திலே இயங்கி வருகின்ற மகப்பேற்று விடுதிக்கும் உரிய லிஃப்ட் அதுகளும் வந்து சரியான முறையில் இயங்கக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான ஏற்பாடு செய்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் angajan ramanathan அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கே சுவேசன்.
இருக்கலாம்.